ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட் பிசினஸ்லாம் என்ன பண்ணீங்கன்னா பிச்சுக்கிட்டு போகும். இன்னைக்கு வந்து தாறுமாறா உங்களுக்கு லாபம் வரும். இன்னைக்குள்ள நிறம் கருப்பு நிறம். ரிஷப ராசி நண்பர்களே, நீங்க இன்னைக்கு செய்யக்கூடிய அந்த வேலை ரொம்ப நல்ல வேலையா இருக்கும். ஆனா அதுல ஐம்பது பர்சன்டேஜ் பாதிக்கு பாதி தான் வெற்றி கிடைக்கும், பாதி பாதி தோல்வி கிடைக்கும். ஆனா திரும்பியும் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா பண்ணிடுவீங்க. இழுத்தடிச்சு அந்த இது வேலையை முடிச்சிடுவீங்க. இதுல நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு பெரிய கம்யூனிகேஷன் உங்களுக்கு இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பண்ணீங்க. பெரியவங்க சொல்றதை கேட்பீங்க. பெரியவங்களும் உங்களை நீங்க சொல்ல கேட்கறாங்க சொல்லிட்டு அன்பா இருப்பாங்க. இவ்வளவு நேரம் ஆரஞ்சு நிறம். ராசி நண்பர்களே, நீங்க எதுக்கும் டென்ஷன் பட வேண்டாம். எழுத்து சம்பந்தமாவோ இல்லை கலை சம்பந்தமா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அதெல்லாம் கொஞ்சம் கலவரப்படியான அவருக்கு வாய்ப்பு இருக்கனால பொறுமை நிதானமா முயற்சி பண்ணுங்க. இல்லை கரெக்டாக இருக்கும். இன்னைக்கு நேரம் வெள்ளை நிறம். ராசி நண்பர்களே, ஃபேமிலி நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கு அருமையா இருக்கும். குழந்தைகளை வந்து டூ அழைச்சிட்டு போவீங்க. இல்லை வந்து குளிரான இடத்துக்கு அழைச்சிட்டு போவீங்க. இது போயிட்டு அந்த டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஜாலியாக வருவீங்க. இன்னைக்குள்ள நேரம் ஆரஞ்சு நிறம். ராசி நண்பர்களே, இருக்கிற கஷ்டத்துலேருந்து மீண்டு வந்துட்டு இருக்கீங்க. எல்லா எல்லா விஷயத்தையும் ரூல்ஸ் பேசுவீங்க. அது வந்து மற்றவங்களுக்கு பிடிக்காது. ஆனா நீங்க இருக்கிற விட இப்ப ஐயா இருக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள். துலாம் ராசி நண்பர்களே, உடம்பு சம்பந்தமான பாதிப்பு அதெல்லாம் இருந்துச்சுன்னா நீ சரியாயிடும். நீங்க ஆடல் பாடல் கச்சேரி இல்லை சினி ஃபீல்டு அதில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு நாள் சூப்பரா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு. ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்க உழைப்பு கடுமையா போடுவீங்க. இன்னைக்கு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. சில பேர் வந்து உட்கார்ந்த இடத்துல வந்து பிரெயினை யூஸ் பண்ணி இப்படி சம்பாதிக்கலாம் சம்பாதிப்பீங்க. சளி பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நிறம் ஆரஞ்சு நிறம். ராசி நம்மள பொருளாதார இன்னைக்கு வளர்ச்சி இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா பார்ப்பீங்க. குழந்தைங்க மேல அன்பா இருப்பீங்க. அவங்களும் உங்க மேல அன்பா இருப்பாங்க. இன்னைக்கு டாக்குமெண்ட் எதுவும் அது சம்பந்தமான அந்த வேலை எல்லாம் ஈஸியாக முடிஞ்சிடும். இன்னைக்கு நிறம் இளப்பச்சை நிறம். ராசி நண்பர்களை, எழுத்து ஓவியம் அது சம்பந்தமான துறையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். அக்கம் பக்கம் வீடு எல்லாத்தையும் அன்பு பாராட்டுவீங்க. அவங்களும் உங்க மேல அன்பு மழையா இருக்கும். அதனால உங்களுக்கு நாள் இன்னைக்கு நல்லா இருக்கும். நீங்களா நேரம் மஞ்சள். நண்பர்களே, நீங்க கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அறிவாற்றல் மெமரி பவர் எல்லாம் பயங்கரமாக தாறுமாறா செயல்படும். எல்லாரும் பார்த்து உங்களை வந்து இது வியப்பா பார்ப்பாங்க. இன்னைக்கு நேரம் கருப்பு நிறம். சரி நண்பர்களே, நீங்க வெளியூர் வந்து செல்றதுக்கான வாய்ப்பு இல்லை அழைச்சல்ல இருக்கலாம். நீங்க வெளிநாடு வந்து ஏற்பாடு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா நீ போயிட்டு ஏறிடுவீங்க. ஆனா வீட்டுல அன்பா உட்காந்து எல்லாத்தையும் பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்புங்க. இன்னைக்குள்ள நேரம் மஞ்சள் நிறம். நன்றி.